ஏடிஎம்கேல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர்களுக்கு தலை கட்சி அவர்களுக்கு கீழே கட்சி வந்ததுக்கு அப்புறம் நடந்த எல்லா தேர்தலையும் ஏடிஎம்கே படுதோல்வி அடைஞ்சிருக்குன்றத நான் சொல்லல. ஏடிஎம்கே இருந்த முன்னாள் அமைச்சர் திரு செங்கோட்டையன் பிரஸ் மீட் சொல்லி நீங்க பார்த்திருப்பீங்க. ஏன்னா எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவருக்கு கட்சி நல்லா இருக்கும்னு எண்ணமே கிடையாது. அவர் நல்லா இருக்கணும், அவரை காப்பாத்தி அவரை காப்பாத்துறதுக்கு கட்சி தேவை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏடிஎம்கே முப்பத்தெட்டு முப்பத்தெட்டு எம்பிக்கு போட்டிட்டு ஒன்னே ஒன்று ஜெயிச்சாங்க தேனியில. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தோத்து எதிர்கட்சியா உட்காந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டுல சட்டமன்ற ஐ மீன் உள்ளாட்சி மன்ற தேர்தல்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொங்கு பெல்ட்ல ஃபுல்லா ஏடிஎம்கே எம்எல்ஏ ஜெயிச்சாங்க, எதிர்கட்சியா வந்தாங்க. ஆனா அதே ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல்ல பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி ஒண்ணு கூட கைப்பற்றல. முழு மாநகராட்சியுமே வந்து பாத்தீங்கன்னா திமுக வசம் வந்தது.